நீங்கள் மது அடிமையா? இன்றைய வாழ்வில் போதைக்கு அடிமையாவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. போதைக்கு அடிமையாவதால் அவர்களும் அவர்களை சார்ந்தோரின் வாழ்வும் பாழாகிறது. சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் போதைக்கு செல்வது சகஜமாகிவிட்டது. குடிப்பழக்கம் என்றால் என்ன? குடிப்பழக்கம் என்பது ஒரு நாள்பட்ட மூளை நோயாகும். இது ஒருவரை மீண்டும் மீண்டும் குடிக்க தூண்டுகிறது. அவை தீங்கு என்ற போதிலும் மீண்டும் பயன்படுத்துகின்றனர். மூளையில் ஏற்படும் மாற்றங்கள் போதையை தூண்டும். குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டவரை கூட மூளை மீண்டும் குடிக்க தூண்டும். குடிக்கும் அனைவரும் அதற்கு அடிமையானவரா? இல்லை. ஒவ்வொருவரின் உடலும் மனமும் வேறுபட்டவையே. குடிப்பழக்கமும் அவர்களின் எதிர்வினைகளும் வேறுபட்டிருக்கும். சிலர் விரைவாக அடிமையாகலாம் அல்லது காலப்போக்கில் நிகழலாம். மற்றவர்கள் ஒருபோதும் அடிமையாக மாட்டார்கள். ஒருவர் அடிமையாகிறாரா இல்லையா என்பது பல காரணங்களை பொறுத்தது. அவை மரபணு, சுற்றுச்சூழல், சுய கட்டுப்பாடு மற்றும் வளர்ச்சி போன்ற காரணங்களை கொண்டது. குடிக்கு அடிமையானவரை மருத்துவத்துறையில் குடி நோயாளி என்றே சொல்லப்படுகிறது. நீங்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவரா என்பதை தெரிந்து கொள்ள வெளிநாடுகளில் பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் சோதனை கேள்விகளுக்கு நேர்மையாக பதில் சொல்லுங்கள் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களின் துணை கொண்டு பதில் கொடுத்து தெரிந்து கொள்ளுங்கள். குடிப்பதனால் வேலை செய்யும் நேரத்தை இழக்கிறீர்களா? குடிப்பது உங்கள் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியற்றதாக செய்கிறதா? மற்றவர்களுடன் நீங்கள் பழக கூச்சப்படுவதால் குடிக்கிறீர்களா? நீங்கள் குடிப்பது உங்கள் நற்பெயரை பாதிக்கிறதா? குடித்த பிறகு எப்போதாவது குற்றம் செய்துவிட்டோம் என்ற வருத்தம் ஏற்பட்டிருக்கிறதா? குடியின் விளைவாக உங்கள் நடத்தையில் மாறுதல் ஏற்பட்டுள்ளதை உணர்ந்திருக்கிறீர்களா? குடியின் விளைவால் தரக்குறைவான நட்புகளையும் தரக்குறைவான சூழ்நிலைகளையும் நாடியிருக்கிறீர்களா? குடி உங்கள் குடும்ப நலனை பற்றி கவலைப்படாதவராக செய்திருக்கிறதா? நீங்கள் குடிக்க ஆரம்பித்ததிலிருந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற உங்கள் குறிக்கோள் குறைந்து விட்டதா? தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குடிக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணம் உங்களுக்கு ஏற்படுகிறதா?
மறுநாள் காலையில் உங்களுக்கு குடி தேவைப்படுகிறதா? குடியின் விளைவாக மனைவி, உறவுகள், நண்பர்கள் உங்களை கைவிட்டதால் தனிமையில் வாழ்கிறீர்களா? குடிக்க ஆரம்பித்ததிலிருந்து உங்கள் வேலைத்திறன் குறைந்து விட்டதா? குடி உங்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தை ஆபத்திற்குள்ளாக்கிக் கொண்டிருக்கிறதா? கவலைகள் அல்லது தொல்லைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் குடிக்கிறீர்களா? நீங்கள் தனிமையில் குடிக்கிறீர்களா? நீங்கள் குடித்ததின் பலனாக எப்போதாவது முழு ஞாபக மறதி ஏற்பட்டுள்ளதா? குடித்ததற்காக எப்போதாவது ஒரு டாக்டர் உங்களுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறாரா? உங்களது தன்னம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதற்காக எண்ணி குடிக்கிறீர்களா? குடித்தனத்தால் மருத்துவமனையிலோ சிகிச்சை நிலையத்திலோ சிகிச்சை பெற்றிருக்கிறீர்களா? ஒரு முறை ஆம் என்ற பதில் இருந்தால் நீங்கள் குடிநோயாளியாக இருக்கலாம், எச்சரிக்கை தேவை. இருமுறை ஆம் என்ற பதில் இருந்தால் குடிநோயாளியாக வாய்ப்பு அதிகம். மூன்று அல்லது அதற்கு மேல் பதில் இருந்தால் உறுதியாக நீங்கள் குடிநோயாளிதான். குடிப்பழக்கத்தை தடுக்க முடியுமா? குடிப்பழக்கம் மற்றும் குடிக்கு அடிமையாவதை தடுக்க முடியும். குடும்பங்கள், கல்லூரிகள், சமூகங்கள் மற்றும் ஊடகங்கள் உள்ளடக்கிய தடுப்பு திட்டங்கள் மற்றும் பயன்பாடு குடி நோயாளியாவதை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். குடிப்பழக்கத்தின் அபாயங்களை புரிந்து கொள்ளும் வகையில் கல்வி சமூகம் அமைக்கப்பட வேண்டும்.